Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வணக்கம். Ullatchi Arasu செய்திகள் வாசிப்பது சரவணன். இந்தியாவிலேயே சிறந்த தங்க நகை தொழிற்பூங்கா கோவையில் அமைக்கப்படும் அமைச்சர் தகவல். கோவை கொடிசியாவில் தங்க நகை பூங்கா அமைக்க நடந்த ஆலோசனைக் கூட்டத்தில் அமைச்சர் தா.மோ. அன்பரசன் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கி மேலும் கருத்துக்களை கேட்டறிந்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர், கோவை மாவட்டத்தில் உள்ள விஸ்வகர்மா தொழில் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாம் ஒருங்கிணைந்து தமிழ்நாடு முதலமைச்சரிடம் இங்கு புகழ்பெற்ற அதிக தங்க நகை தொழிலாளர் வசிக்கும் பகுதி என்றும் இந்த பகுதியில் தங்க நகை பூங்கா ஒன்று அமைத்து தர வேண்டும் என்றும் முதல்வரிடத்தில் கோரிக்கையை வைத்ததாகவும், அந்த கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் கடந்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு கோவைக்கு வருகை தந்தபோது அரசு விழாவிலேயே கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தங்க நகை பூங்கா நூற்றி இருபத்தி ஆறு கோடி மதிப்பில் அமைக்கப்படும் என்று அறிவித்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கு குறிச்சி சிட்கோ தொழில்பேட்டையில் ரூபாய் நூற்றி இருபத்தி ஆறு கோடி மதிப்பீட்டில் இரண்டு புள்ளி நான்கு ஆறு ஏக்கர் பரப்பளவில் எட்டு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் சதுர அடியில் எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு தொழில் பூங்காவை அமைக்க வேண்டும் என்று திட்டமிட்டு இன்றைய தினம் கோவையில் இருக்கின்ற பதினெட்டுக்கும் மேற்பட்ட தங்க நகை தொழில் முனைவர்கள் சங்கங்கள் ஒருங்கிணைந்தபடி முதல்வரின் ஆலோசனைப்படி ஆலோசனைக் கூட்டம் நடத்தப்பட்டதாக தெரிவித்தார். கோவை மாவட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் சின்னவேடப்பட்டியில் ஐந்து கோடி அறுபத்தொன்பது லட்சம் மதிப்பில் அலுமினியம் டை காஸ்டிங் குழுமம் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அது கடந்த பத்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து செயல்பட்டு வருவதாகவும், அப்பநாயக்கன்பட்டி புதூரில் நான்கு கோடி மதிப்பில் பிளாஸ்டிக் மறுசுழற்சி குழுமம் அமைக்கப்பட்டு இயங்கி வருவதாகவும், வெள்ளலூர் பகுதியில் நான்கு கோடியே நாற்பத்தி நான்கு லட்சம் அமைப்பில் அச்சுவார்ப்பு குழுமம் அமைக்கப்பட்டு இயங்கி வருவதாகவும், பள்ளபாளையம், மோப்பேரிபாளையம் ஆகிய இரண்டு இடங்களில் தனியார் தொழிற்பேட்டை நான் நாற்பத்தி நான்கு கோடியே முப்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய்க்கு அமைக்கப்பட்டு வருவதாகவும், குறிச்சி சிட்கோ தொழில்பேட்டையில் ரூபாய் இருபத்தி இரண்டு கோடியே இருபது லட்சம் திட்ட மதிப்பீட்டில் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் பரப்பில் ஆறாயிரம் தொழிலாளர்கள் தங்கும் வகையில் தங்கும் விடுதி கட்டப்பட்டு தமிழக முதல்வர் துவங்கி துவங்கி வைத்ததாகவும், அது இல்லாமல் எட்டு கோடியே எண்பது லட்சம் மதிப்பில் பொள்ளாச்சி கயிறு குழுமம் பணிகள் வேகமாக நடைபெற்று வருவதாகவும், ஜூலை மாதம் இது திறந்து வைக்கப்படும் என்றும், செவலம்பாளையத்தில் பதினெட்டு கோடியே ஆறு லட்சம் மதிப்பு தனியார் தொழிற்பேட்டை பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இரண்டு மாதங்களில் பணிகள் நிறைவேற்று நிறைவு பெற்று திறந்து வைக்கப்படும் என்றும் தெரிவித்தார். கிட்டாம்பாளையத்தில் இருபத்தி நான்கு கோடி அறுபத்தோரு லட்சம் மதிப்பீட்டில் அறிஞர் அண்ணா கூட்டுறவு தொழிற்பேட்டை பணிகள் ஜூன் மாதம் நிறைவு பெறும் என்றும், குறிச்சி சிட்கோ தொழில்பேட்டையில் ரூபாய் பதினான்கு கோடியே எண்பத்தி ஐந்து லட்சம் திட்ட மதிப்பீடு ஏழு கோடியே தொன்னூற்றி நான்கு லட்சம் மானியத்துடன் மின் வாகன மோட்டார் பரிசோதனை மையம் அமைக்கும் பணி தொடங்கப்பட உள்ளதாக அவர் தெரிவித்தார்.